Hello friends, welcome to A to K kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பீர்க்கங்காய் கடையல். பீர்க்கங்காய் வந்து இட்லி தோசைக்கு இந்த கடையல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ரொம்ப பிஞ்சு பீர்க்கங்காயாக எடுத்துக்கோங்க, உள்ள விதை இல்லாத மாதிரி. அதை நல்லா தோல் சீவிட்டு நறுக்கி எடுத்துக்கலாம். நாலு பல் பூண்டு, சிறிதளவு இஞ்சி, அதையும் நல்லா குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுக்கலாம். கருவேப்பிலை, சீரகம், தக்காளி வந்து நல்லா புளிக்கிற தக்காளியாக நாட்டு தக்காளியாக எடுத்துக்கோங்க, அதான் அதுக்கு நல்ல சுவை தரும். இப்போ நம்ம பீர்க்கங்காய் தோல் சீவின பீர்க்கங்காயை பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே எடுத்து வச்ச எல்லாத்தையுமே இதில் சேர்த்து தண்ணி வந்து அதிகமாக ஊற்றிக்காதீங்க, கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. ஏன்னா நம்ம கடைய போகிறோம், அதனால அந்த வேகிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா வேக விடலாம். இதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சள் தூளும் ஒரு ஸ்பூன் மிளகாய் தூளும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வேக வச்சுக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி பாருங்கள், அந்த பீர்க்கங்காயோடு சேர்கிற அளவுக்கு தான் போடும். அது வந்து வேகிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதி வருது. நல்லா வேக விடுங்க. மூடி போட்டு கூட வேக விடுங்க. நல்லா மசிய வேகணும். நம்ம கடையிற கடையிறதுனால நல்லா மசிய வேகணும். இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் வற்றி அப்படி சேர்ந்தாப்புல நல்லா வெந்துருச்சு பாருங்கள். தக்காளி, நம்ம குட்டி குட்டியாக நறுக்கின பூண்டு, இஞ்சி எல்லாமே நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதான். இதை இறக்கி வச்சு இப்போ கடையலாம். மத்து வச்சுருந்தீங்கன்னா அப்படியே சேர்ந்து கடைஞ்சிங்கன்னா அப்படியே அவ்வளோதான். கடைஞ்சி பீர்க்கங்காய் கடையல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு தாளிப்பு சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு, காஞ்ச மிளகாய் சேர்த்து அவ்வளோதான். இது வந்து இட்லி தோசைக்கு அல்டிமேட்டாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஹெல்த்தி ரெசிபிஸ் தேவைன்னா A to K கிச்சனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.